ரெண்டு திருட்டு பசங்க ஒன்னாயிட்டாங்க, இனி அவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்கன்னு அவருக்கு பயமா. அப்படியே பயந்து போயிறாங்க எங்க கூட்டணி பார்த்து, அப்படியே நடுங்கி போகிறாங்க, அப்படியே புழங்குறாங்க. தூ கூட்டணி அதையோ காரி துப்புறாங்க என் பொம்பளைங்கெல்லாம். உங்க கூட்டணி பார்த்து அவரு தலைவர் தளபதி வந்து மிரண்டு போகிறாரா? லூச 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 மிஸ்ஸாவே மிரள வச்சார் எங்க தலைவர் தளபதி. அண்ணன் எடப்பாடி எல்லாம் பத்தொன்பது இருபது வயசுல சாராயம் காய்ச்சி சாராயம் கேஸ்ல கொலை வழக்குல சேலம் ஜெயில இந்த வரலாறுலாம் தெரியாதா யாருக்கும்? ஒரு கள்ள கூட்டணி, ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி, ஒரு ஊழல் கூட்டணி, ஒரு கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கி பாடுஸ் லக்காடி கூட்டணி உங்க பாஜக அதிமுக கூட்டணி. தலைவர் தளபதி முகத்திலே புயல் புயல் மனமும் போர் குணமும் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி மூஞ்சப்பார், திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரியே இருக்கிற வாயே திறக்கல எடப்பாடி. அப்ப யார் பயந்து போய்க்குது? ஏன் வாய் திறக்கல? அந்த பையன், இந்த பிளக்கா பையன், சின்ன பையன் அண்ணாமலை மைக் வாங்கின்னு பேசுறான்ல, நீ மைக் வாங்கின்னு பேச வேண்டியதானே? நீ கொங்கு தமிழம் தானே, சேலத்துக்காரர் தானே, எடப்பாடிக்காரர் தானே, நீங்க மைக் வாங்கி ரெண்டு வார்த்தை பேசலாமே. பயம் பயம் பயம். அவங்க அம்மா ஜெயலலிதா கிட்ட பம்பனை விட இன்னும் பம்பரார் அமித்ஷா கிட்ட. Maichennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது கொத்தடிமைகளின் கொத்தடிமை, அடிமை என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும் என்பதற்கு ரோல் மாடலாக இருக்கக்கூடிய நமது அடிமை எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டிருக்கார். என்னன்னு கேட்டா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் நமது அன்பு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் பீதியில் இருக்கிறாராம். படுத்தா தூக்கம் வரலையாம் தளபதிக்கு. நம்ம தலைவர் தளபதி பீதியில் இருக்காராம். அதாவது பெதறி போயிருக்காராம், பயத்துல இருக்கிறாராம், நடுங்கி போயிருக்கிறாராம், படுத்தா தூக்கம் வரலையாம். ஏன்னு கேட்டா, ரெண்டு திருட்டு பசங்க ஒன்னாயிட்டாங்க, இனி அவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்கன்னு அவருக்கு பயமா. அதாவது bjp சங்கிங்களும் ஊழலின் ஊற்றுக்கண் ஊழல் பெருச்சாலி எடப்பாடி பழனிசாமி ஒன்னா சேர்ந்துட்டாங்களாம். bjp அதிமுகவும் ரெண்டு ஒன்னா சேர்ந்துச்சான். அதனால இப்ப அவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்களாம், ஓஹோன்னு ஜெயிச்சிருவாங்களாம். திமுக அட்ரஸ் இல்லாத போயிடுமா? ஐயோ bjp அதிமுக ஒண்ணு சேர்ந்துருச்சே, இவ்வளோ பேர் லீடர் எடப்பாடி பழனிசாமி டேபிள் பார்த்தா உள்ள போயிடுவாரு, அமித்ஷா மோடி பார்த்தா காலில் தான் படுத்து கிடப்பாரு. இப்படி இருந்தது போய் இப்போ இப்படி ஆயிடுச்சு. அவ்வளோ பெரிய லீடர் எடப்பாடி பழனிசாமி, என்ன சொல்றது, அவ்வளோ பெரிய லீடர் எடப்பாடி பழனிசாமி. அவர் போய் சங்கி கூட சேர்ந்து வலிமையான கூட்டணி அமைச்சிட்டாங்களாம். அதனால நம்ம தலைவர் தளபதிக்கு தூக்கம் வரலையா, படுத்தா பயந்து போகிறாராம், சிரிக்கிறார். யோ போயா, எதுவும் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன் நான். சும்மா எல்லாரையும் திட்டுனுக்கிறான் மாதிரி நம்மள கூட கேட்கறேன்னா எல்லாரையும் திட்டுறிய.
வெக்கமான சூடு சொரணல இப்படி அறிக்கை வெளியிடுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறேன், இப்படி அறிக்கை வெளியிடுறதுக்கு வெக்கமான சூடு சொரண இல்ல? உங்க கூட்டணி பார்த்து அவரு தலைவர் தளபதி வந்து மிரண்டு போகிறாரா? லூச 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 மிஸ்ஸாவே மிரள வச்சவர் எங்க தலைவர் தளபதி. என்னது மிஸ்ஸாவே மிரள வச்சவர் எங்க தலைவர் தளபதி, மிஸ்ஸாவே மிரள வச்சவர். பதினாலு வயசுல அரசியலுக்கு வந்தவர். அன்னை எடப்பாடி எல்லாம் பத்தொன்பது இருபது வயசுல சாராயம் காய்ச்சி சாராயம் கேஸ்ல கொலை வழக்குல சேலம் ஜெயில இந்த வரலாறுலாம் தெரியாதா யாருக்கும்? என்ன யாரு பார்த்து பயந்துட்டாங்கன்ற சிரிக்கிறார் அவரு உங்க கூட்டணி பார்த்துட்டு. நீ போய் உக்காந்து பாரு, எடப்பாடி போய் அமித்ஷா கிட்ட அப்படியே பொம்பின்னு போய் உக்காந்து உக்காந்து yes boss okay boss போல் yes boss okay boss yes boss okay boss oh yes பாஸ்ன்னு தலையாட்டி பொம்மை மாதிரி உக்காந்து இல்ல போயிட்டு அமித்ஷா கிட்ட. அந்த ஆள் வழக்கமா கால் போறதோட இன்னும் தென்னாட்டுல கால் போட்டு இந்த நார்த் இந்தியால எல்லாம் அடிமைகளை ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க. அடிமைங்கன்னா அப்படியே அவன் குதிரை வண்டியில் ஏறும்போது இங்கிலீஷ் படத்தை பார்த்துருப்பீங்க, இங்கிலீஷ்காரன் ஏறுவான் குதிரை வண்டியில் ஏறும்போது அவன் வச்சுட்டு இருக்கான் பாருங்க கொத்தடிமைங்க, அவங்க அப்படி குனிஞ்சுக்குவாங்க, அந்த முதுகு மேல ஏறிதான் குதிரை வண்டியில ஏறுவான். அந்த மாதிரி அடிமை மாதிரி உன்னை ட்ரீட் பண்றாரு அமித்ஷா. டோட்டல் உன் கட்சியே அதை சென்னை பிரஸ் மீட்ல தெரிஞ்சிருச்சு. நீ பக்கம் உட்காந்து இருக்கும்போது நீ கே பி முனுசாமி உங்க ஆளுங்கெல்லாம் உட்காந்துருந்தீங்கல்ல, அது அப்பயே தெரிஞ்சிச்சு. என்ன என்ன சொல்றது, இவங்களை பார்த்து இவங்க கூட்டணி வந்து அமைச்சிட்டாங்களா, அவங்க ரெண்டு பேர் கூட்டணி அமைச்சிட்டாங்களா, அதனால ரெண்டு பேர் பயந்துட்டாங்களா. இதெல்லாம் இதெல்லாம் பேசுறதுக்கு ஒரு வெக்கமான சூடு சொன்னால என்ன, bjp யோட எனக்கு கூட்டணியே இல்லை, bjp யோட கூட்டணி சேர்ந்தா நான் எங்க ஆட்சியே போச்சு. எங்க அந்த ஜெயக்குமார் இந்த நிமிஷம் வரைக்கும் ஆளு காணும், ராயபுரம் ஜெயக்குமார். bjp கூட கூட்டணி சேர்ந்தா எங்க ஆட்சியே போச்சு. அப்பா அவங்க சங்காத்தமே வேணாம், அவங்க சவகாசமே வேணாம், துஷ்ட சக்தி bjp, துஷ்ட சக்தி, அவங்க சங்காத்தமே வேணாம். சிறுபான்மை மக்கள் ஒருத்தர் எங்களுக்கு ஓட்டு போடல, வீணா போயிட்டோம் நாங்க, வீணா போயிட்டோம் bjp சேர்ந்து. இந்த நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே கூட bjp கூட்டணியில ஒட்டும் புறமும் இல்லை, வேஸ்ட் லாங்குவேஜ், அவங்க சங்காத்தமே எங்களுக்கு வேணாம், bjp பேச்சாதுன்னு இந்த இப்போ ரம்ஜான் நோம்பு திறப்பு நிகழ்ச்சி சொல்லிக்க பேசுனீங்களே, அந்த நோம்பு திறப்பு நான் ரம்ஜான் நோம்பு திறப்பு நிகழ்ச்சி அது வரைக்கும் பேசுனீங்களே, அது வரைக்கும் பேசுனீங்களே. இப்போ ஒரு மாசம் வரைக்கும் bjp அப்பப்பா நாலு நாள்ல எடப்பாடி பழனிசாமி பையன் மிதுன் டெல்லிக்கு வர வச்சு எக்கு எக்கு எக்குன்னு எக்கணும். ஜெய்ஷா யாரு, அமித்ஷா பையன் ஜெய்ஷா, அவன் தான் இந்த கிரிக்கெட்டுக்கெல்லாம் தலைவர், இந்த ஐபிஎல் இதுக்கெல்லாம் அவன் தான் தலைவர். எக்கு எக்கு எக்குன்னு எக்கணும். அப்பதான் அவங்க அப்பா கிட்ட வந்து உடனடியா டெல்லிக்கு போனேன்னா மிதுன் அவங்க அப்பா கிட்ட வந்து எடப்பாடி கிட்ட நைனா உடனடியா டெல்லிக்கு போ, இல்லைன்னா நம்ம சோழியை முடிச்சுடுவாங்க. ரைடு வருவான், ரெண்டு நாள் மூணு நாள் ரைடு வருவான், அமலாக்கத்துறை விசாரணை கூப்பிடுவான், உன்னை பிளைட் ஏற்றி நீ நேரா கொண்டு போய் அமலாக்கத்துறை ஆபீஸ் டெல்லியில் உட்கார வச்சு ரெண்டு நாள் ராத்திரி அங்கேயே இருக்கணும். அப்புறமா அப்படியே பீகாருக்கு அமிச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. நம்ம சுத்திக்கிறது பூரா திருட்டு பசங்க, அப்புறம் நம்ம காலி ஆகணுங்கிறாங்க. அது இல்லாம வெளியே ஒரு மூணு பேர் காத்துனுக்குறாங்க. கட்சி காலி, எல்லாம் காலி, சிம்புல புடிச்சிட்டு கட்சியை முடிச்சிடுவான் bjp. அவன் கேப்சர் பண்ணுவான், இல்ல கட்சி வேற யாரும் அவனுக்கு தகுந்த அடிமைகிட்ட கொடுத்துருவான். முதல்ல டெல்லி கிளம்பி போயிட்டே இருந்ததா உடனே டெல்லிக்கு போனது, காலில் விழுந்தது, மிரட்டினது, வந்தது, போனது, இதெல்லாம் நம்ம பேசிட்டோம். இவங்க இப்போ உன்னை மிரட்டி உன்னை பிளாக்மெயில் பண்ணி உன்னை த்ரெட்டன் பண்ணி உன்னை சாட்டால் அடிச்சு உட்கார வச்சுக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி உட்கார, மூலையில உட்கார.
பிச்சை எடுத்துருவோம், உக்கார முடியல. அப்படி ஒண்ணு உக்கார வச்சுக்கிறாங்கன்னா உன் கூட்டணி பார்த்து தளபதி பயந்துருவாரா? உன் கூட்டணி பார்த்து காரி துப்புறாங்க. அந்த காரைக்காலில் ஒரு எக்ஸ்எம்எல்ஏ, இஸ்லாம் சமுதாயத்தை ஒரு எக்ஸ்எம்எல்ஏ, அந்த உங்க மாவட்ட துணை செயலர் என்னவோ உன் கட்சியை வேணாம்ட்டாரு. எந்த இஸ்லாமியர் அதிமுக இருக்கிற எந்த இஸ்லாமியர்கள் வந்துருவாங்க கூட ஓட்டு கேட்கறதுக்கு? எந்த கிறிஸ்தவர் வந்துருவாங்க? மரியாதைக்குரிய பட்டியலினத்தின் மக்கள் கூட வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. ஒரு கள்ள கூட்டணி, ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி, ஒரு ஊழல் கூட்டணி, ஒரு கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கி பாடுஸ் லக்காடி கூட்டணி உங்க பாஜக அதிமுக கூட்டணி. அத்தை பார்த்து தலைவர் தளபதி பயந்து போயிடுறாரா, பிதி எழுகிறாரா? அவர் தளபதி பயந்துட்டான். அது இவர் எடப்பாடி பழனிசாமி சொல்றாங்க. அவருக்கு பயம்னா என்னன்னு தெரியாது, பயத்துக்கு ஸ்பெல்லிங் தெரியாது அவருக்கு. யாரை பார்த்தவர் எப்ப பயந்துருக்கிறாரு? பயம்னா யாருன்னு கேட்டா பயந்து போய் என்னது விதி இருக்கிறது யாருன்னு கேட்டது, பயந்து போய் பெதறி போய்க்கிறது யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி. நீங்க நீ தான் பயந்து போய்க்கிற. உன்னை அமித்ஷா கூப்பிட்டு உன் ஃபைல் எல்லாம் தூக்கி டேபிள் மேல போட்டு இவ்வளவு ஊழல் பண்ணிக்கிற, இவ்வளவு ஊழல் பண்ணிக்கிற, இவ்வளவு வெளிநாட்டுல உனக்கு தீவு வாங்கியிருக்கிற, இவ்வளவு முறைக்காடான பணம் இருக்குது, கொடநாடு கொலை வழக்கு, உன்னுடைய பிரைவேட் பிளைட் எடுத்து எல்லாத்தையும் போட்டு போட்ட உடனே ஆடி போட்ட பூரா எவிடன்ஸ் எடுத்துன்னு தான் அமித்ஷா உன்னை கூப்பிட்டு வந்து. இப்ப பயந்து போய்க்கிறது யாரு? தளபதி பாரு எப்படிங்கிறாரு. தளபதி பிரஸ் மீட் கொடுக்கறது, மக்களை சந்திக்கிறது, தினம் செக்ரட்டரி தலைமை செயலகம் போறது வர்றது, அறிவாளி போறது வர்றது, பிசினஸ் பாக்குறது, அதிகாரிகளை பாக்குறது, மினிஸ்டர்ஸை பாக்குறது, கட்சிக்காரை பாக்குறது, தேனி போல் சுறுசுறுப்பாக இயங்கி கொண்டிருக்கிறார். தெளிவா இருக்கிறார். எப்பவுமே நான் தலைவர் தளபதின்னு சொன்னா புயல் குணம் போர் குணம் கொண்ட ஒரு தலைவன் சொல்லுவேன். தலைவர் தளபதி முகத்திலே புயல் புயல் மனமும் போர் குணமும் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி மூஞ்சப்பார் திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரியே இருக்கிற. கரகாட்டக்காரன் படத்துல கவுண்டமணி செந்தில பார்த்து சொல்லுவா அப்படி. இந்த செந்திலும் கோவேசர்லாம் ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடினே இருப்பாங்க. அப்போ ஒருத்தன் வந்து சொல்லுவான், அட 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 இந்த பொண்ணு ஆடுறதும் இந்த பையன் ஊதுறதும் பார்த்தா தில்லனா மோகனாம்பல்ல சிவாஜி கணேசனையும் பத்மினியும் பார்த்த மாதிரி இருந்தோடனே அப்போ கவுண்டமணி புருஷன், டே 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 நீ தில்லானா மோகனாம்பாள் படம் பார்த்துக்கிறியா, சிவாஜி கணேசன் பத்மினி நேரா பார்த்துக்கிறியா? இல்லைங்க இல்லைங்க. அப்ப எப்படி சொன்னான்னு, இல்லைங்க அந்த தம்பி ஒருத்தர் இருக்கிறாருங்க, நாதஸ்வரம் வாசிக்கிறாரு, அவர் தாங்க பத்து பத்து ரூபாய் கொடுக்குறேன், அந்த தவுல்காரன் காதுல விடுற மாதிரி என்ன சிவாஜி கணேசன் இந்த பையனை பத்தி இந்த பொண்ணு பத்மினின்னு சொல்லுன்னு சொன்னாருன்னு உடனே, போடா இது தேவைடான்னு உடனே ஒரு விளம்பரம் உடனே கண்ணாமண்ணா திருப்பிவார் கவுண்டமணி. அப்புறம் ஒரு மாதிரி முழிப்பார் செந்தில். அப்ப சொல்லுவார் கவுண்டமணி, அவன் மொழிய பாடுறான், திருவிழாவில காணாத போன மாதிரியே முழிக்கிறான் பாரு. அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி திருநாள காணாத போன மாதிரியே நீ முழிச்சுட்டு இருக்க, நீ பிதி.
அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி நீ திருநாள காணாத போன மாதிரி நீ முழிச்சுட்டு இருக்க, நீ பீதியில இருக்கிற, நீ பீதியில இருக்கிற, நீ பெதறி போகிற, எந்த நேரத்துல என்ன நடக்குமோன்னு சொல்லி அப்படியே அலறி அடிச்சுட்டு உக்காந்து நீ பெதறி போய் இவரு சொல்றார், நம்ம தலைவர் தளபதி பார்த்து, நம்ம தலைவர் தளபதியை பார்த்து இவரு சொல்றார், அப்படியே பயந்து போகிறாங்க எங்க கூட்டணி பார்த்து, அப்படியே நடுங்கி போகிறாங்க, அப்படியே புழங்குறாங்க. தூ கூட்டணியா அதையோ காரி துப்புறாங்க என் பொம்பளைங்கெல்லாம். கூட்டணியா அது, கூட்டணியா அது, அவன் கூட போய் சேர்ந்துக்கிற போய் போய் இந்த அவனை இந்த மண்ணுல சேர்க்க கூடாது. எவன் கூட போய் போய் கூட்டணி சேர்ந்துக்கிற, அவனை இந்த மண்ணுல சேர்க்க கூடாது, இந்த மண்ணுக்குள்ள அவனை விடக்கூடாது, இந்த ஆரிய மண்ணா இதை மாத்தக்கூடாதுன்னு விரட்டுறதுக்கு தளபதி எவ்வளவு முயற்சி பண்ண அவனை கொண்டு வந்து இங்க விட்டுருக்கிறிய, கொண்டு வந்து வர விட்டான். ஏன்னா திருட்டு பசங்க பூரா மாட்டிக்கினீங்க, நீங்க திருடின அந்த எவிடன்ஸ் அவன்கிட்ட இருக்குது. இப்ப அவன் சொல்றதெல்லாம் நீங்க கேட்டாகணும். எனவே அவனை பார்த்து பயந்து போய் மிரண்டு போய்க்கிறது யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி, நீ ஏடிஎம்கே கூட நாங்களா பயந்து போய்க்கிறோம் தளபதியா பேசி நான் பேசுறேன் பேசி பெனாத்துற பயத்துல பெனாத்துற. ஒருத்தர் பயம் வந்துச்சுன்னா அவங்க என்ன பேசுறான்னு இது மாதிரி நீ பெனாத்தினுக்கிற. இன்னைக்கு பயம், இன்னைக்கு பெதறி போய்க்கிறது, பீதியில இருக்கிறது யாருன்னு கேட்டா எடப்பாடி நீங்க தான். bjp யை பார்த்து உங்க கட்சிக்காரர்களும் அப்படியே அப்பா அவரு செல்லூர் ராஜு அண்ணன், எங்க அண்ணன் தர்மாக்கோல் செல்லூர் ராஜு, அவர் சொல்றார் செல்லூர் ராஜு இன்னும் கூட தர்மாக்கோல் தர்மாக்கோல்னு சொல்லி சொல்லியே வச்சு செய்யறாங்களே, இன்னுமா அதை பேசுறீங்கன்னா அண்ணன் அது எப்பவுமே பேசினே தான் இருப்போம். ஏன்னா நீங்க மதுரைக்கே நீங்க தானே செல்லூர் ராஜன், நீங்க தானே பொழுதுபோக்கு. சட்டமன்றத்துல கூட மதுரைக்கே பொழுதுபோக்கு இல்லைன்னு செல்லூர் ராஜு பேசும்போது பதிலளித்த அண்ணன் தங்கம் தென்னரசு சொன்னாரு, மதுரைக்கே பொழுதுபோக்கு யாருன்னு கேட்டா செல்லூர் ராஜன்னாரு. அந்த மாதிரி அவரு என்ன சொல்றாருன்னா, ஒரு முடிவெடுத்தாருன்னா புரட்சி தமிழன் எடப்பாடியார் அது சரியா இருக்கும். எங்க புரட்சி தலைவி ஒரு சிங்க தலைவி, சிங்க பெண்ணுன்னு சொன்னா எங்க எடப்பாடியார் சிங்க குட்டி. என்னமா சிங்க குட்டிடா சாமி, என்ன இந்த மாதிரி சிங்க குட்டி நாங்க பார்த்ததே இல்லை. சிங்கம்னா சிங்கம் குட்டின்னாலே சின்ன வயசுலயே பார்த்தீங்கன்னாலே அப்படியே பாய வரும் சிங்கம், அப்படியே பாயம், அரிமா பார்வை, அரிமா அப்படியே பாய வரும். இந்த சிங்கம் என்னடா சிங்கத்துக்கு அசிங்கமாகுது, இது அப்படியே எங்கேயும் அப்படியே ஒரு மூலையில போய் உக்காந்துக்குது பயந்து போய். எப்போது எலியை பார்த்து சிங்கம் பயந்துக்குதா? நான் மானு அது இதுன்னு சொல்ல, எலியை சொல்றேன். எலியை பார்த்து சிங்கம் பயந்துக்குதா? சுண்டெலியை பார்த்து பயப்படுற சிங்கம் தான் நீ சொல்ற சிங்கக்குட்டி எடப்பாடி பழனிசாமி. அவர் அப்படியே சிங்கக்குட்டியா. உடனே அவர் அங்க மதுரைக்காரர், அவர் அவர் அங்க உதயகுமார் சொல்றார், எங்களுடைய கூட்டணியை முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கடுமையாக விமர்சனம் செய்கிறார், எங்களுடைய கூட்டணியை. அவரை பின்தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினர் எங்கள் கூட்டணியை கடுமையாக விமர்சனம் செய்கிறார். எங்கள் எடப்பாடியார் எனக்கு ஆணையிட்டால் நாங்கள் முதலமைச்சரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். போய் கிழிச்சுக்கோ.
நாங்க மட்டுமா கிண்டல் பண்றோம் உங்க கூட்டணிய? ஊரு உலகமே கிண்டல் பண்றியா? ஐயோ, நீ போய் bjp கூட கூட்டணி சேர்ந்தது பிரச்சனை இல்லையா, அது உன் இஷ்டம் யா, உன் கட்சியா, நீ யார் வேணா கூட்டணி சரியா, யார் வேணா நீ கூட்டணி சேர, உன் இஷ்டம். என்ன அது? இருபது நாள் வரைக்கும் bjp இல்ல, bjp இல்ல. ஏன்னா உன் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் யாருன்னு கேட்டா, உன் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் யாருன்னு கேட்டா ராயபுரம் ஜெயக்குமார், ராயபுரம் மைண்ட் ரோடு ஜெயக்குமார். அவர் தான் அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளர். அவர் தான் உன் கட்சி சார்பா எந்த, இப்ப எப்படி எங்க கட்சியில் அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி பேசுறாரோ, என்ன சொல்றது, அந்த மாதிரி அங்க வந்து உங்க கட்சியில என்ன சொல்றது, உங்க கட்சியில நீ எதை பேசுறீங்க, உன்னுடைய உன்னுடைய கருத்துக்கள், யுவர் வா your mind voice is Royapuram Jayakumar, ex minister, ex ex speaker, ex M L A Royapuram Jayakumar. Royapuram Jayakumar தான் எடப்பாடி பழனிசாமி ஏடிஎம்மோட மைண்ட் வாய்ஸ். உங்களுடைய உங்களுடைய கருத்துக்கள்லாம் அந்த ஆள் தான் வெளியிடுவார். இருபது நாள் வரைக்கும் நோம்பு திருப்பூர் ரம்லான் இஃப்தார் நிகழ்ச்சி கூட நாங்க ஏன் அங்க போக போறோம்? எங்களுக்கு அவங்களுக்கு என்ன ஆகுது? எப்பயோ கைட்டி விட்டாச்சாச்சு இருபது நாளைக்கு முன்னால. இதே எடப்பாடி பழனிசாமி bjp எங்களுக்கு என்ன ஆகுது? bjp யோட கள்ள தொடர்பு வைத்திருக்கிறார்கள், நாங்கள் எதிர்க்கிறோம். இதே இருபது நாளைக்கு முன்னால அமித்ஷா போய் பார்க்கறதுக்கு இருபது நாளைக்கு முன்னால எடப்பாடி சொன்னது திமுக bjp யோட கள்ள தொடர்பை நாங்கள் எதிர்க்கிறோம் சொல்லிட்டு இம்மிடியட்டா ஓடி போய் நாங்கள் bjp யோட கூட்டணி சேர்ந்து விட்டோம்னு சொல்றேன்னா அங்கதான் நான் கேட்கிறேன், நீ bjp யோட கூட்டணி போனது பிரச்சனை இல்லை, அவ்வளவு அர்ஜென்டா போறேன்னா எந்த பீதியில ஓடி போய் உனக்கு என்ன பீதி அப்போ bjp யை பார்த்து? அப்ப என்ன பயம், அப்ப என்ன தொடர்நடிங்க, ஏன் ஓடுனீங்க? திருடிட்டீங்க, அவங்ககிட்ட ஆதாரம் மாட்டிக்கிட்டு உள்ள போடணும்னு திருட்டுனால திருடிட்டீங்க. எடப்பாடி உட்பட ஒன்பது மந்திரிங்க திருடிக்கிறீங்க, ஊழல் பண்ணிக்கிறீங்க, லட்சம் கோடி எங்கேயோ போகுது கணக்கு, திருட்டு பசங்க. அவன் அமலாக்கத்துறை ஈடி வசதி உள்ள போடணும்னு திருட்டுனால அந்த திருட்டு பயத்துக்காக போய் அவங்க பயத்துல உட்காந்து நீ சொல்றதை கேக்குறேன்டா சாமி, நீ என்ன சொன்னா நான் கேக்குறேன்னு. இப்ப பயந்து போய்க்கிறது பீதியில் இருக்கிறது யார்? நாங்களா? நீங்களா? நீங்க அண்ணன் எடப்பாடி அவர்களே, எடப்பாடி அண்ட் கோ, நீங்க டெட் பாடி ஆயிட்டார் எடப்பாடி. எடப்பாடி இன்னைக்கு அமித்ஷா கிட்ட bjp கிட்ட டெட் பாடி ஆயாச்சு. அவன் எரிப்பானா, புதைப்பானா, உயிர் கொடுப்பானா, இல்ல செத்த காலேஜில் வைப்பானா, என்ன பண்ணுவான்னு தெரியாது. சோ முதலமைச்சரை பார்த்தெல்லாம் பயந்துட்டாருன்ற வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது. அதாவது அவர் தூக்கம் வரல, அவர் பொதுக்குழுவிலே பேசினாரு, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, பொன்முடி பேசுனதெல்லாம் அவருக்கு அப்படியே தூக்கம் வரல. எதுக்கு எரியா சம்பந்தப்படுத்துற? அவர் பொதுக்குழுல சொன்னது என்ன சொன்னார்? ஒரு நல்ல நாட்டினுடைய ஒரு நல்ல தலைவன், உன்ன மாதிரி அடிமை இல்லை, நீ எம்எல்ஏ எல்லாம் பார்த்து பயந்து அவன் கவுத்துருவானவன, அதனால எவனுக்கும் நீ எவனையும் நீ மிரட்டல. ஆனா தலைவர் தளபதி என்ன சொன்னாரு? இதை சொல்றது எனக்கு எந்த விதமான அச்சம் கிடையாது, எனக்கு எந்த விதமான பீதி கிடையாது.
பொதுக்குழுல என்ன சொன்னார்னா, பேசுறது பொது வெளியில அமைச்சர்கள் பேசும்போது பார்த்து பேசுங்க, தப்பு இல்லை, அவர் பேசுறது கரெக்ட் தான். அது எத்தனை சம்பவங்கள் நடந்துருச்சு. பொது வெளியில அமைச்சர்கள் பேசும்போது பார்த்து பேசுங்க. நீங்க யதார்த்தமா தான் பேசுறீங்க, நீங்க வேணும்னு பேசல, யதார்த்தமா தான் பேசுறீங்க. ஆனா நீங்க பேசுறது எல்லாமே எல்லார் கையிலும் இன்னைக்கு மொபைல் போன் இருக்குது. பாத்ரூம் பெட்ரூம் தவிர நம்மள நம்ம என்ன பண்றோம்ன்றது நம்மளை இந்த சமூக வலைத்த உலகம் நம்மளை வாட்ச் பண்ணிட்டு இருக்கு. பாத்ரூம் பெட்ரூம் தவிர நம்ம எங்க போய் என்ன பண்ணாலும் எவனா ஒருத்தன் நம்மளை போன்ல எடுக்கிறான். நம்ம பண்றது நல்லா வாட்ச் வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. நம்ம என்ன பேசினாலும் நம்ம உள்நோக்கத்தோட பேசுறது எதை யதார்த்தமா பேசிடுறோம். ஆனா அதை ஒட்டி வெட்டி அதை பெருசாக்கி நம்ம நல்ல ஆட்சி நடத்துறோம், மக்கள் உழைக்கிறோம், இதை வச்சு நம்மளுக்கு பிரேக் நம்ம பேரை பிரேக் பண்றோம். அதனால பார்த்து பேசணும். காலையில எழுந்திரிச்சா நீங்க என்ன யாரு என்ன பண்ணுகிறீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு தூக்கம் வர மாட்டேன். வந்து நாட்டு மக்களுக்காக தான் பேசினாரே தவிர கட்சி நலனுக்காக ஆட்சி நலனுக்காக எல்லாரும் பார்த்து பேசுங்கன்னு சொன்னாரு ஒரு முதலமைச்சர். இதுல என்ன தப்பு இருக்குது? கரெக்டு தான் அவர் பேசுனது, பார்த்து கரெக்டு தான். பொன்முடி பேசிட்டாரு, அதான் அவர் தூக்கம் வரலன்னா. யோ தப்பு பண்ணா நீ நடவடிக்கை எடுப்பியா? நான் எடப்பாடி கேட்கிறேன், நீ தப்பு பண்ண நடவடிக்கை எடுப்பியா? நான் ஓப்பனா பேசுறேன் அந்த மேட்டரை. மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் பேராசிரியர் அண்ணன் பொன்முடி பேசினார், அவர் பேசினார், திராவிடர் அமைப்பு வளாகத்தில் பேசினார். அது தப்பு, அது தப்பு. பகிரங்கமா திராவிட முன்னேற்ற கழக துணை பொதுச் செயலாளர், தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற கழக தலைவர் அக்கா கனிமொழி அதை கண்டிச்சாங்க. உங்க கட்சியில் நீ கண்டிப்பியா? உங்க கட்சிக்காரன் என்ன தப்புன்னா ஓப்பன்ல நீ கண்டிப்பியா? நீ யாரையும் கண்டிக்க முடியாது. கண்டிச்சா நீ இல்ல போச்சாளரை போ, நான் வேற ஆளை போட்டு வந்துடுவான். ஆனா பொது வெளியில கண்டிச்சாங்க, சமூக வலைத்தளம் ட்விட்டர் பக்கத்துல கண்டிச்சாங்க. அந்த துணிச்சல் உங்க கட்சியில என்ன இருக்குதா? தளபதி கூப்பிட்டு தப்பு, மந்திரி பதவி பெரிய பதவி இல்லை, எடப்பாடிக்கு சொல்றேன், பொன்முடி என்ன கொண்டு வந்து இதுல சேர்க்கிறிய, மந்திரி பதவி யாருனாலும் மந்திரி ஆகலாம். பக்காளி நீ எல்லாம் ஆஹ் முதலமைச்சரா வந்துட்ட இல்ல, டேபிள் கீழே போய் நீ எல்லாம் முதலமைச்சரா வரும்போது முதலமைச்சர் பதவியே பெருசு இல்லை. ஆனா திமுக துணை பொதுச்செயலாளர்ன்றது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு, ஜனாதிபதியை விட பெரிய பொறுப்பு, இந்திய குடியரசுத் தலைவரோட பெரிய பொறுப்பு. எங்க கட்சியில தொண்டனா இருக்கிறதே பெரிய விஷயம். அந்த பொறுப்புல இருந்து விடுவிச்சாங்க இல்ல, அவர் பேசுன தப்புன்னு விடுவிச்சிட்டாங்கல்ல. அப்ப இந்த கட்சியில யாரு Gudiyattam Kumaran பண்ணா மட்டும் தண்டனை இல்லை, இந்த கட்சியில தளபதி அடுத்து இரண்டாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களும் தண்டிக்கப்படுவார். அதுதான், இதுதான் ஜனநாயக கட்சி, இதுதான் ஜனநாயக தலைவர் தளபதி. அவரை பத்தி நீ பேசுற, அவர் தூக்கம் வரல. தலைவன்னா அப்படிதான் இருக்கணும். ஒரு தலைவன்னா அப்படிதான் இருக்கணும், புரியுதா? ஒரு தலைவன்னா அப்படிதான் இருக்கணும். இந்த பயந்துட்டாங்க போயிட்டாங்க வந்துட்டாங்க பயந்து போய்க்கிறது நீ போ. உனக்கு ஓனர், தமிழ்நாடு ஓனர் யார் தெரியுமா? இப்போ உங்க கட்சியில இருந்து உன்னையால் விரட்டடிக்கப்பட்டவர். உங்க கட்சியில உன்னால் தானே அந்த ஆள் வெளியே போனாரு. என்னது இன்னைக்கு அந்த ஆள் தான் வேணும்னு தலைவரா போட்டுன்னு வந்துக்கிறீங்க. திருநெல்வேலி மாவட்டத்துக்கார நயினார் நாகேந்திரன் அவர் தான் உனக்கு தலைவர். போ, போ. உனக்கு அங்க மேல பாஸ் யாருன்னு கேட்டா அமித்ஷா. ஏன்னா நினைச்சா மோடி பார்க்க முடியாது, அவர் பிரைம் மினிஸ்டர் அமித்ஷா. இங்க உனக்கு யார் பாஸ்ன்னு கேட்டா நயினார் நாகேந்திரன். நீ டெல்லியில டீ பாய் யாருக்குன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாக்கு. தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமி யாருக்கு டீ பாய்ன்னு கேட்டா நயினார் நாகேந்திரனுக்கு. நயினார் நாகேந்திரனுக்கு நீ வந்து அங்க வந்து டீ பாயா அமித்ஷாக்கு, இங்க வந்து நயினார் நாகேந்திரன். அதனால பயந்துட்டாங்கன்றது போயிட்டாங்க வந்துட்டாங்க. அந்த இந்த ஆள் ஆளே காண திடீர்னு வந்துட்டான்ப்பா. நான் அடிக்கடி வச்சு செய்வேன், அதான் நான் கொஞ்சம் ஃபேமஸ் ஆனேன் சோசியல் மீடியால. நம்ம வோடாபோன் அச்சு டாக் இல்ல, வோடாபோன் அச்சு டாக் அதாங்க நம்ம ராஜபாளையம் டாகு, நம்ம ராஜபாளையம் டாகுங்க வோடாபோன் அச்சு டாக் ராஜேந்திர பாலாஜி. நேத்தாங்க பார்த்தா இருந்தாலும் நானு நாங்க பார்த்து பயந்துட்டுமா ரைடுக்கு? நாங்க ரைடுக்கு ஏன் பயப்படுறோம்? எடப்பாடி அவர்கள் முடிவெடுத்தா கரெக்டா இருக்கும். நீங்க தான் ரைடுக்கு பார்த்து பயப்படுவீங்க, நாங்கெல்லாம் ரைடுக்கு பார்த்து பயப்படல. நாங்க bjp கூட்டணி சேர்ந்துக்கிறது இன்னைக்கு திமுக பயந்துட்டாங்க. அந்த நாய் எங்க இருந்துச்சுன்னே தெரியல. வோடாபோன் வச்சுட்டாங்க ராஜேந்திர, அது பேசுது இன்னைக்கு. இவங்கெல்லாம் ராஜேந்திர பாலாஜி bjp திட்டாத பிச்சு இல்ல, உதயகுமார் bjp என்ன திட்டு, செல்லூர் ராஜு bjp என்ன திட்டு, கே பி முன்சாமி bjp என்ன திட்டு, உதயகுமார் bjp என்ன திட்டு, முக்கியமா ஜெயக்குமார் bjp என்ன திட்டு, எடப்பாடி பழனிசாமி உன்னை பார்த்து தற்கொலை டேபிள் கீழே போய் சசிகலா காலில் விழுந்து கிடந்தேன்னு அண்ணாமலை பேச, நீ அண்ணாமலை எங்களுக்கு ஒரு ஆளே இல்லைன்னு பேச, இப்ப ரெண்டு மாசம் வரைக்கும் இப்போ போய் பயந்து போய் கொலை பண்ணிட்டு திருடி புட்டு ஊழல் பண்ணிட்டு ஆஹ் குடும்பத்தோட உள்ள போனோன்னு பயந்து போய் பெதறி போய் பிதியில போய் தொடநடிகை மாதிரி பயந்தாங்கொழியா மாதிரி அங்க போய் அவனுக்கு காலில் விழுந்து கிடந்துட்டு எங்க முதலமைச்சர் தளபதியை பார்த்தா பயந்துட்டாருன்னு சொல்றீங்க. எடப்பாடி பேசு, எவ்வளவு பேசுறியோ பேசு, என்ன சொல்றது, எவ்வளவு பேசுறியோ பேசு, ஓகேவா? அஹ் ரொம்ப பயந்து இருக்கிற நல்ல ஃபுட்டு எடுத்துங்க எடப்பாடி, பயப்படாதீங்க. bjp தலைமை தமிழ்நாட்டுல bjp தலைமையில அதிமுக கூட்டமா இல்ல அதிமுக தலைமையில bjp கூட்டணியான்னு தெரியல. தமிழ்நாட்டுல அதிமுக தலைமையில bjp கூட்டணியா bjp தலைமையில அதிமுக கூட்டணியான்னு தெரியல. நீ வாய் மூடுகிற அந்த பிரஸ் மீட்ல கூட அமித்ஷா தான் அறிவிக்கிறார், அதிமுக நாங்க கூட்டணி சேர்றோம். வாயே திறக்கல எடப்பாடி. அப்ப யாரு பயந்து போய்க்குது? ஏன் வாய் திறக்கல? அந்த பையன் இந்த பிளக்கா பையன் சின்ன பையன் அண்ணாமலை மைக் வாங்கின்னு பேசுறான்ல, நீ மைக் வாங்கின்னு பேச வேண்டியதானே, நீ இங்கிலீஷ்ல பேச வேண்டாம்ப்பா. நீதான் புரட்சி தமிழனாச்சே, கொங்கு தமிழனாச்சே. இருக்கிற தமிழ்லே நல்ல தமிழ் கொங்கு தமிழ். கொங்கு தமிழன் தானே, சேலத்துக்காரர் தானே, எடப்பாடிக்காரர் தானே. நீங்க மைக் வாங்கி ரெண்டு வார்த்தை பேசலாமே. பயம் பயம் பயம். அப்படி அமித்ஷா இப்படி எடப்பாடி திரும்பி பார்த்தாலும் எடப்பாடி அவங்க அம்மா ஜெயலலிதா கிட்ட பம்பனை விட இன்னும் பம்பரார் அமித்ஷா கிட்ட. ஏன்னா ஜெயலலிதா போட்டுறாங்க உள்ள பூரா திருட்டு கேஸ், கொலை கேஸ். யாரை பார்த்து சொல்றீங்க? பயந்துட்டாங்க பயந்துட்டாங்கன்னு. அதனால நல்ல சாப்பாடு சாப்பிட்டு தைரியமா இருங்க, அவங்க உங்களுக்கு சீட்டு கொடுப்பாங்க. அமித்ஷா முடிவு பண்ணுவார், நீ எத்தனை தொகுதி ஏடிஎம்கே நிக்கணும், எத்தனை தொகுதி அவங்க நிக்கணும், இன்னும் உங்க கூட்டணியில் இருக்கிறவங்கள எத்தனை தொகுதியில நிக்கணும். கூட்டணியாடா அவங்களது, கூட்டணியா அது? அந்த பாட்டாளி மக்கள் கட்சி அப்பனும் பிள்ளைங்க இன்னும் சண்டை முடியல. அந்த ஆள் திடீர்னு அறிவிச்சிட்டான். அந்த ஆள் அன்புமணி என்னதான் சொன்னால் ராமதாஸ் செல்லுபடியாவது, நான் தான் தலைவர், பொதுக்குழுல என்ன தேர்ந்தெடுத்தாங்க, நான் தான் தலைவர், நான் தலைவரா செயல்படுவேன், நான் நல்ல கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு மாநாட்டு பந்தெல்லாம் போய் பாத்துக்கிறா. அப்படி டாக்டர் ராமதாஸ் சொல்லிட்டாரு. சொன்னது சொன்னதுதான், சொன்னது சொன்னதுதான், நான் தான் தலைவர், நீ செயல் தலைவர் தான். சோ கம்பெனி அங்க அப்படி ஓடி நிக்குது. அங்க பாமக கம்பெனி அது ஒரு அது ஒரு வாக்கு வங்கி உங்க கட்சியில அது ஓடுனுக்குது. அது என்னது வன்னியர் கூட்டம்லாம் திமுக பக்கம் வந்துடுச்சு. அதனால நீ உன் கூட்டணி சின்ன பண்ணமா நாஸ்தி கூட்டணி. சில்லற பையன் நேற்று கட்சி ஆரம்பிச்சான் விஜய், அவன் வச்சு செய்யறான் அவங்கள. அதனால எடப்பாடி சொல்றேன், பயந்தாங்குழி நீ, பீதியில இருக்கிறது நீ, பெதறி போய்கிறது நீ, தொடர்நடுங்கி நீ, உன்னை பார்த்து பயப்படணும்னு தலைவன் தளபதிக்கு எந்த விதமான ஒரு சூழ்நிலை கிடையாது. அவரை பயப்படணுன்ற அவசியம் இல்லை. நீ எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது. எங்க தலைவர் தளபதி எப்ப நீ போய் இதுக்கு முன்னாலாவது நீ துணிச்சலா, நானே கூட சொன்னேன் பரவாயில்ல எடப்பாடி bjp எதிர்க்காரப்பா, எடப்பாடி bjp எதிர்க்காரப்பா, நீ bjp அப்படி எதிர்த்துனா கூட நான் பாராட்டியிருப்பேன். ஏய் எங்களுக்கு ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடு, ஆயிரம் ஜென்ம ஜென்மமா நாம அன்னைக்கு எம்ஜிஆர் பிரிஞ்சு போனது வந்து திமுக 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 அதிமுக இப்படிதான் எதிர்கட்சியா சொல்ல. ஆனா bjp காலில் போய் விழுந்துட்டு அவனை பார்த்து பயந்தாங்குழியா தொடநடுங்கி போய் பெதறி போய் வாந்தி பேதியாய் பெதறி போய் எங்க தலைவன் தளபதியை பார்த்து பயந்து போயிட்டாருன்னு சொல்லி எனக்கு வாயிலே சிரிப்பு வரல எடப்பாடி. இந்த தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி தொகுதியில ஒரு தொகுதி குறையாது திமுக கூட்டணி ஜெயிக்குது. நீ எவனா கூட்டணி சேர்த்துக்கியா? நரேந்திர மோடியை கூட்டின்னு வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில தெருமனை கூட்டம் போடியா? அமித்ஷா கூட்டின்னு வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில தெருமனை கூட்டம் போடியா? இருநூத்தி இருபதுக்கு பிளஸ் தான்யா, மைனஸ் இல்ல. இருநூத்தி இருபதுக்கு பிளஸ் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உதயசூரியன் திமுக கூட்டணி ஜெயிக்கும், திமுக தனித்து ஆட்சி அமைக்கும். எடப்பாடி பயந்தாங்குழி, அமித்ஷா பார்த்து பயந்து போய் பதறி போன பயந்தாங்குழி, bjp யை பார்த்து பிதியில இருக்கிற எடப்பாடி டெட் பாடி எடப்பாடி யாரை பார்த்த பயந்தாங்குழி என்ற முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலைவர் தளபதி திமுக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும். துணை முதலமைச்சர் நாளைய தமிழக வாலிப கலைஞர் உதயநிதி ஸ்டாலின், திமுக அமைச்சர்கள் எழுதி வச்சுக்கோ, நீ எதிர்க்கட்சியோட வர மாட்ட, யாரு கூட போய் சேர்ந்துற? எவன்லாம் bjp கூட சேர்ந்தானோ அத்தனை கட்சி காலி பண்ணிட்டான் இந்தியா ஃபுல்லா. கட்சியா அவங்க கிட்ட வந்துடும், அவன் கட்சியை முடிக்க போறான். அதனால பயந்தாங்குழியா இருக்கிற எடப்பாடி, நீ தான் பயத்துல இருக்கிற, நீங்க தான் பீதியில இருக்கிறீங்க. சேலத்துல அஹ் சேலம் பைபாஸ்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முனீஸ்வரன் கோயில் இருக்குது, முனியப்பன் கோயில்னு ஒண்ணு இருக்குதுங்க. முனீஸ்வரன் கோயில் சக்தி வாய்ந்த கோயில். இந்த பயந்துட்டாங்கன்னா குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, முக்கியமா இந்த பயந்துடுறாங்க பாருங்க, நைட்ல போனா பேய் அடிச்சிச்சு ஆவி அடிச்சிச்சு, இந்த பயந்துருவாங்க நைட்ல, திடீர்னு பயந்துருவாங்க. அப்படி பயந்து போனவங்களுக்கு அந்த சேலத்தை அந்த மெயின் ரோட்ல முனியப்பன் முனீஸ்வரன் கோயில் எங்க சகலப்பாடியில கூட்டிட்டு போனாங்க. அந்த கோயில்ல போனேன்னு வச்சுக்கோ, அங்க வந்து அங்க இருக்கிற பூசாரி வந்து விபூதி அடிச்சு, முனீஸ்வரன் ரொம்ப பவர்ஃபுல்லான காட். நான் எங்க எங்க குலதெய்வம் முனீஸ்வரன் தான், சத்திரிய குலம், எங்க குலதெய்வம் முனீஸ்வரன். அந்த முனீஸ்வரன் போயிட்டு விபூதி அடி, ஏன்னா நீ பயந்து போய்க்கிற bjp யை பார்த்து விதியில இருக்கிற பய பயந்துட்டு இருக்கிற, ஐயோ நம்ம திருட்டுக்கிறோம், கொலை பண்ணிட்டுக்கிறோம், நம்மள எங்க இப்ப உள்ள போட்டவங்களை ஒண்ணும் பண்ணாது, ஏன்னா அவங்கள்ட்ட அடிமை சேர்ந்துட்டேன். இருந்தாலும் முனீஸ்வரன் சேலம் முனீஸ்வரன் கோயில்ல போய் என்ன சொல்றது, எடப்பாடி உனக்கு கொஞ்சம் விபூதி அடிச்சுட்டு, நம்ம குலதெய்வம், உங்க குலதெய்வம் என்னன்னு தெரியல, எங்க குலதெய்வம் முனீஸ்வரன், யாருன்னா போலாம், கடவுள் தானே. அந்த க கயிறு கட்டுவாங்க, பச்சை கயிறு கட்டிக்கின்னு வேப்பால் அடிச்சுக்கின்னு விபூதி கொடுப்பாங்க. தினம் வச்சுக்கின்னு படுக்கும்போது ஓ முனீஸ்வரன் சுவாமியே நமக்கான்னு படுத்துக்கோ, சரியா போயிடும். ஆஹ் பயப்படாத எடப்பாடி, பயப்படாத, நீ அவங்கள்ட்ட அடிமையாகிற வரைக்கும் கவலைப்படாத, பயப்படாத. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவை சந்திக்கிறேன். Gudiyattam kumaran.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தன் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.